நம்ம விஜய் பண்ணதுக்கு நம்ம மல்லிகிட்டயும் வெண்பா கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம மல்லியையும் வெண்பாவையும் இப்போ அவரு புரிஞ்சுக்கிற மாதிரி மனநிலைமையிலேயே இல்லை. அதே சமயம் இங்க ரஞ்சிதா சொல்றது தான் இப்போ வேத வாக்கு அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில அதெல்லாம் உண்மை கிடையாது, வெண்பா சொன்னதும் உண்மை, அதே மாதிரி மல்லி சொல்றதும் உண்மை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னை மன்னிச்சிரு வெண்பா, என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமா இந்த ரஞ்சிதாவை நம்பினது என்னோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அவங்க ரெண்டு பேரோட கால்லையும் விழாத குறையா நம்ம விஜய் வந்து இப்போ மன்னிப்பு கேட்க போறாங்க. என்னதான் விஜய் இருந்துட்டு இப்போ குழப்பத்துல, ஆத்திரத்துல, கோவத்துல இருந்தாலுமே கூட நம்ம வெண்பாவை பத்தி நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி மல்லியை பத்தியும் வந்து இப்போ முழுசா நல்லாவே தெரியும். ஆனா அது எல்லாத்தையுமே விட்டு இவ்வளவு கோவப்படுறது உண்மையிலேயே வந்து இப்போ ஒரு தவறான விஷயம் தான் சொல்லணும். அதுலயும் விஜய் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்திலையும் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர ஆத்திரத்தோடையும் கோவத்தோடையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ அரவிந்த் மாஸ் என்ட்ரி கொடுத்து வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் காட்டி ரஞ்சிதா மேலே தான் தப்பு, ரஞ்சிதா தான் வந்து இப்போ முதல்ல வெண்பாவை அடித்தாங்க, வெண்பாவை அடித்த காரணத்தினால தான் மல்லி வந்து இப்போ உள்ளே பூந்து அந்த ரஞ்சிதத்தை அடித்தது, ரஞ்சிதத்தை வந்து இப்போ வார்ன் பண்ணது, இது எல்லாமே வந்து இப்போ நடந்துச்சு. ஆனால் இது தெரியாமல் ரஞ்சிதா சொல்கிறத வேதவாக்கா நினச்சிக்கிட்டு மல்லியையும் நீங்கள் பெத்த பொண்ணு, அதாவது இவ்வளோ நாளாக வந்து இப்போ நீங்கள் அன்பை கொட்டி கொட்டி வளர்த்துட்டு இருந்த வெண்பாவையும் வந்து இப்போ இப்படி சந்தேகப்படுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து இப்போ கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம அரவிந்த் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையுமே தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலயும் அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா நேராக வந்து நம்ம மல்லிகிட்டையும் வெண்பா கிட்டையும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல், ஆனால் நம்ம வெண்பாவும் வந்து போயினா இப்போ விஜயை மன்னிக்க போகிறதே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து போயினா ஒவ்வொரு விஷயத்துலையும் வெண்பாவுக்கு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தவங்க இந்த ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ண போற இந்த ஒரு நாள்ல இருந்து அந்த முடிவு எடுத்த நாள்ல இருந்து வந்து போயினா இப்படி பிரச்சனை எல்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இங்க பாருங்க டாடா, நீங்க வந்து போயினா யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து போயினா நீங்க மட்டும் ரஞ்சிதா சித்தியை கல்யாணம் பண்ணீங்கன்னு வைங்களேன், எனக்கு டாடா கிடையாது, மல்லி அம்மா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா சரியான பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு வகையில நல்ல விஷயம் தான். ஒரு பக்கம் நம்ம விஜயை வந்து போயினா வெறுக்கிறதுக்காக விஜய் மேல இருக்க கோவத்துல நம்ம வெண்பா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம மல்லி கூடயும் போக முடியாம கடைசியில வந்து போயினா நிஷா வந்து சொன்னாங்க இல்லையா, நிஷா கூடயும் அவங்க தாத்தா கதிரேசன் இவங்க கூடயும் வந்து போயினா போறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இங்க தான் உண்மையிலேயே வந்து போயினா மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டோம், மல்லி இருந்துட்டு நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விஜய் சார், நான் வந்து போயினா அதாவது இந்த வீட்டுக்கு வந்த காலத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தேன், நீங்க எந்த அளவுக்கு நல்லவரா இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இவ்வளோ கோவமாகவும் இவ்வளோ ஆத்திரமாகவும் ஒருத்தர் மேல வந்து போயினா தப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்காம பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா வெண்பா சொல்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிடுறாங்க.
ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.